ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை தாலுகா பாகனூர் ஊராட்சி இளஞ்சியமங்களம் கிராமம் சித்திரை தமிழ் வருட பரப்பை முன்னிட்டு உயர்ந்த உள்ளங்கள் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய இறுதிச் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காளை வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி சேர்ந்த ஊமை மந்த கருப்பர் கோயில் காளை. அந்த காளை அடக்குவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் வடவளம் கலியுகமை ஐயனார் குழு வீரர்கள் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு வெள்ளலூர் நாட்டிற்கென்று தனி சிறப்பை பெற்ற கூலிப்பட்டியை சேர்ந்த மந்த கருப்பணசாமி கோயில் காளை. மைச்செட்டுக்காரனே நல்ல புல்லா ஏத்துங்க வாப்பா. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டம் வடவளம் கலியுகமை ஐயனார் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா பாகனூர் ஊராட்சி இளஞ்சியமங்களம் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக உயர்ந்த உள்ளங்கள் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக சென்னை முதல் கன்னியாகுமரி வரை இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவை மீட்டெடுத்து கொடுத்த கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினை ராமநாதபுரம் மாவட்டம் பாகனூர் ஊராட்சி இளஞ்சியமங்களம் கிராமம் உயர்ந்த உள்ளங்கள் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக சீரும் சிறப்போடு மூன்றாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவுடைய இறுதிச் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை வெள்ளலூர் நாடு கூலிபட்டியை சேர்ந்த மந்த கருப்பணசாமி கோயில் காளை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை வென்றே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் வடவளத்தைச் சேர்ந்த கலியுகமை ஐயனார் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா. கழுகு நகரை சேர்ந்த இளையராஜா அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு இருநூத்தி ஒன்று. இளஞ்சியமங்கலத்தைச் சேர்ந்த மணிகண்டன் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு நூத்தி ஒன்று. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளும் விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா. தமிழர்களுடைய பாரம்பரியத்தை மீட்டெடுத்து கொடுத்த கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சீரும் சிறப்போடு ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா பாகனூர் ஊராட்சி இளஞ்சியமங்கலத்தைச் சேர்ந்த உயர்ந்த உள்ளங்கள் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டியை சேர்ந்த மந்த கருப்பணசாமி கோயில் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு மிக சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் வடவளத்தைச் சேர்ந்த கலியுக மெய் ஐயனார் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டம் வடவளத்துக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா பாகனூர் ஊராட்சி இளஞ்சியமங்கலம் உயர்ந்த உள்ளங்கள் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சித்திரை திருவிழா வருடப்பிறப்பை முன்னிட்டு மூன்றாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு இந்த மாபெரும் வடமாடு திருவிழா இனிதே நடப்பதற்கு உறுதுணையாக இருந்த மாடு களமிறக்கப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றிவிட்டன. இந்த மாபெரும் வடமாடு திருவிழா இனிதே நடப்பதற்கு உறுதுணையாக இருந்த காவல்துறை அதிகாரிகளுக்கும் டாக்டர் குழுவினர்களுக்கும் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் பணியாளர்களுக்கும் கலந்து கொண்டு சிறப்பு செய்த மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் சிறப்பான முறையில் இந்த மாடுபிடி வீரர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை தெல்ல தெளிவான முறையிலே நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் நகரை சேர்ந்த பிரபாகரன் PK Media நிறுவனத்தார்களுக்கும் புகைப்பட கலைஞர்களுக்கும் இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பான முறையிலே நடப்பதற்கு மிக சிறந்த ஒளிபெருக்கியினுடைய உரிமையாளர் நீர்க்குன்றம் சங்கீத ஆடியோ நிறுவனத்தார்களுக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு சிறந்த மாடு சிறந்த வீரர்களுக்கு சிறப்பு கேடயம் வழங்கிய காரைக்குடி நகரை சேர்ந்த சிலம்பாயி மருத்துவமனையினுடைய உரிமையாளர் டாக்டர் திரு ராதா செல்வம் அவர்களுக்கும் கலந்து கொண்டு சிறப்பு செய்த சுற்றுவட்டார கிராம பொதுமக்களுக்கும் இளைஞர்களுக்கும் இளஞ்சியமங்கலம் கிராமத்தார்கள் சார்பாகவும் உயர்ந்த உள்ளங்கள் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாகவும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இளஞ்சியமங்கலம் மகளிர் மன்றத்தாருக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக்கிறோம். இந்த மாபெரும் வடமாடு திருவிழா நடப்பதற்கு உறுதுணையாக இருந்த இளஞ்சியமங்கலம் மகளிர் மன்றத்தார்களுக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக்கிறோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு என்று தனி சிறப்பை பெற்ற வடவளத்தைச் சேர்ந்த கலியுகமை ஐயனார்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த கூலிபட்டியை சேர்ந்த மந்த கருப்பணசாமி கோயில் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி பிடித்து புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் வடவளத்தைச் சேர்ந்த கலியுகமை ஐயனார் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கலியுக நகரை சேர்ந்த இளையராஜா அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று. இளஞ்சியமங்கலத்தைச் சேர்ந்த மணிகண்டன் அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. சிறப்பு பரிசுகளையும் விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் இளஞ்சியமங்கலம் கிராமத்தார்கள் மற்றும் உயர்ந்த உள்ளங்கள் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் மகளிர் மன்றத்தார்கள் சார்பாக மிக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மூன்றாம் ஆண்டு வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் இறுதிச் சுற்று நிகழ்ச்சியிலே களம் கொண்டுள்ள காலை வெள்ளலூர் நாட்டிற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கூலிப்பட்டியை சேர்ந்த மந்த கருப்பணசாமி கோயில் காளை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்று தரும் என்று ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வடவளத்தைச் சேர்ந்த கலியுகமை ஐயனார் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த தமிழர்களுடைய பாரம்பரிய மிக்க வீர விளையாட்டான மாபெரும் வடமாடு திருவிழாவை மீட்டெடுத்து கொடுத்த கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக ராமநாதபுரம் மாவட்டம் இளஞ்சியமங்கலம் கிராமத்தார்கள் மற்றும் உயர்ந்த உள்ள இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக மூன்றாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய இறுதி சுற்று நிகழ்ச்சி. இந்த இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? வெற்றி கனியை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை ஒன்றியம் இளஞ்சியமங்கலம் கிராமத்தார்கள் மற்றும் உயர்ந்த உள்ளங்கள் இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே இறுதிச் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காளை வெள்ளலூர் நாட்டைச் சேர்ந்த மலம்பட்டி அருகாமையுள்ள கூலிப்பட்டியைச் சேர்ந்த மந்த கருப்பணசாமி கோயில் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறது. வீரர்களே, மாடு களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. மாடு களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சேது டிராவல்ஸ் உரிமையாளர் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு இருநூத்தி ஒன்று. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சேது டிராவல்ஸ் உரிமையாளர் சார்பாக இந்த மாட்டிற்கு இருநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையையும் பெறுவதற்கு விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? என்ன அமைதியா இருக்க? இறுதி சுற்று நிகழ்ச்சி எல்லாரும் உங்க பேரை உற்சாகத்துக்கு உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, சீட்டி அடிங்க, கை தட்டுங்க. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கலிங்கநகரை சேர்ந்த இளையராஜா அவர்கள் சார்பாக முன்னூத்தி ஒன்று, இளஞ்சியமங்கலத்தைச் சேர்ந்த மணிகண்டன் அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று, சேது டிராவல்ஸ் உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று. எக்கச்சக்கமான பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாத்துருவான் போட்டினா இது இல்லையா போட்டி? மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? கூலி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, வட குளத்திற்கு பெருமை சேர்த்திடவா? கலியுக மெய் ஐயனார் கோயில் வீரர்களா, ஊமை மந்தை கருப்புசாமி கோவில் காளையா? வெல்வது யார், வெல்ல போவது யார், வெற்றி கனியை பெறப்போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. நல்ல சீட்டி அடிச்சு கைதுங்கப்பா. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்து. எங்க பாத்துருவான்? பாத்திரம் பாத்துருவான். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பாத்துருவான் பாத்துருவான். காலையா அண்ணே மண்ணு வச்சு பிடிக்க கூடாது. தற்சமயத்திலே நீங்கள் எல்லாம் மண் வச்சு வாழ பிடிக்க கூடாது. வீரர்களுக்கு அன்பான வேண்டும். தற்சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் காத்துக் கொண்டிருந்த இறுதி சுற்று நிகழ்ச்சியாக சங்கீதா ஆடியோ சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சங்கீதா நீர்கொன்றும் சங்கீதா ஆடியோ சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு நீயா நானா என்ற கடுமையான போராட்டம், நீயா நானா என்ற கடுமையான போராட்டம். அமைதி வருக, நல்ல ஜோர உற்சாகப்படுத்துங்க, ஜோர உற்சாகப்படுத்துங்க. இறுதி சுற்று நிகழ்ச்சி பாத்திரம் பாத்திரம் மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? கூலி பட்டிக்கு பெருமை சேர்த்திடமா, வடவளத்திற்கு பெருமை சேர்த்திடமா? கலியுக மைய ஐயனார் குழு வீரர்களா, கூலிபட்டி ஊமை மந்தை கருப்பசாமி குழு வீரர்களா? எங்க மாத்திரம் அனல் பறக்க புழுதி பறக்க, அனல் பறக்க புழுதி பறக்க, மாலை வேளையிலே கண்கொள்ளா காட்சியாக, மனதிற்கு இனிமையான ஆட்டமாக, மனமகிழும் ஆட்டமாக, அனல் பறக்க புழுதி பறக்க. அழகர் ஃபேன்ஸ் கிளப் புத்து அஜித் சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். என்மங்கலம் அழகர் ஃபேன்ஸ் கிளப் அஜித் பிரதர் சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று, மைச்சல் சங்கீதா ஆடியோ சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று, சேது டிராவல் சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று, இளையராஜா கழக நகர் சார்பாக ரூபாய் முன்னூத்தி ஒன்று, இளஞ்சியமங்கலம் மணிகண்டன் சார்பாக ரூபாய் நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். தோமையாபுரம் பாமக இளைஞரணி தலைவர் ஸ்டாலின் சார்பாக ரூபாய் பாகனூர் அஜித் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள், எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு நீயா நானா என்று கடுமையான போராட்டம், நீயா நானா என்று கடுமையான போராட்டம். மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்டா, வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திட்டா, கூலிப்பட்டியை சேர்ந்த ஊமை மந்தை கருப்பணசாமி கோவில் காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீர தோற்றத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
கலைநகரை சேர்ந்த
அண்ணே காட்டுல சவுண்ட் ஊத்துனேன்.
கலைநகரை சேர்ந்த திரு இளையராஜா அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று, சேது டிராவல் சார்பாக இருநூத்தி ஒன்று, இளஞ்சியமங்கலத்தை சேர்ந்த மணிகண்டன் அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று, அழகர் பேன்ஸ் கிளப் சார்பாக இருநூத்தி ஒன்று, மேலும் சிறந்த ஒலிபெருக்கியினுடைய உரிமையாளர் சங்கீதா ஆடியோ நிறுவனத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று, பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த ஸ்டாலின் அஜித் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று.
கடைசி ஐந்து நிமிடம். பாமக அஜித்
பாமகவினுடைய ஒன்றிய துணைத் தலைவர் அன்பு தம்பி அஜித் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பாகனூர் அஜித் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று.
பாகனூர் அஜித் எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையும் பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து கொண்டு. அண்ணே நீ ஓடுவானே, அண்ணே ஓடுவாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து கொண்டே செல்கின்றன. எங்க மாத்திரம் போட்டி நேரத்திலையா போட்டி? எங்க மாத்திரம் மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? கூலி பட்டியா வடவுலமா? கூலி பட்டியா வடவுலமா?
மெய் ஐயனார் குழு வீரர்களா ஊமைந்தை கருப்பண்ணசாமி அண்ணே வாழ வாழ விட்டதுக்கு அப்புறம் அவர் பிடிக்கணும், வாழ விட்டுட்டு பிடிக்கணும். கடைசி நான்கே நிமிடங்கள், கடைசி நான்கே நிமிடங்கள். எங்க பாத்துருவோம் போட்டினா இது இல்லையா போட்டி? இளஞ்சிமங்கலம் கிராமத்தில் சித்திர தமிழ் வருட பிறப்பை முன்னிட்டு மொத்தம் ஆயிரத்தி அறுநூறு ரூபாய் சிறப்பு பரிசு குவிந்தாண்டமல்லன. உயர்ந்த உள்ளங்கள் இளைஞர் நற்பணி மன்றம் சார்பாக, உயர்ந்த உள்ள இளைஞர் நற்பணி மன்றம் சார்பாக மூன்றாம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழா, மாபெரும் வடமாடு திருவிழா.
தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இளம் இளஞ்சியமங்கலத்தைச் சேர்ந்த மணிகண்டன் அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று, கலவர் நகரை சேர்ந்த இளையராஜா முன்னூத்தி ஒன்று, சேது டிராவல்ஸ் உரிமையாளர் சார்பாக இருநூத்தி ஒன்று, சங்கீதா ஆடியோ நிறுவனத்தார்கள் சார்பாக காளையா காளையர்களா இருநூத்தி ஒன்று. கடைசி மூன்று நிமிடங்க. அழகர் பென்ஸ் கிளப் சார்பாக இருநூத்தி ஒன்று, பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த அஜித் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று, பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த ஸ்டாலின் அவர்கள் சார்பாக அஜித் அவர்கள் சார்பாக ஒன்று அல்ல இரண்டு ஐநூத்தி ஒன்று. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு. பரிசு வெல்ல போவது காளையா காளையர்களா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போது எங்க பாத்துருவா? வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்ட வட வடத்திற்கு பெருமை சேர்த்திடவா, கூலி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டை சேர்ந்த கூலிப்பட்டி தம்பி வாழ ஒரு ஆளு தம்பி மூணு தடவை சொல்லியாச்சு, வாழ ஒரு ஆள் தம்பி கீழே விழுவாதா தம்பி, கீழே விழுவக்கூடாது, கீழே விழுவக்கூடாது. அப்படியே நீ போய் டச் பண்ற, தள்ளி வந்துடுறப்ப உன்னால முடியலைன்னா தள்ளி வந்துருப்பா. காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? கடைசி இரண்டு நிமிடம், கடைசி இரண்டு நிமிடம். புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் அப்படியே மாடு ஓடுற மாதிரி இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட முதல்ல தள்ளி வந்துருங்க. அப்போ வரவா காலை தாங்குறவரு பார்த்தேன் ஞாபகமா விளையாடுங்க. கடைசி நேரம் பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை? அப்போ நீங்க இங்கிட்டு வந்துருங்க தம்பி, இங்கிட்டு வந்துருங்க. அவரை கூப்பிடுங்க இங்கிட்டு. அண்ணே கமிட்டி நம்ம கோடாளுக்கு கூப்பிடுங்க. காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? ஏய் நீ எந்திரியா, அவர் எந்திரிக்க சொல்லுவாரா? அவர் எந்திரியா, பேண்டுக்காரர் எந்திரியா, அவர் கூப்பிடுங்க. தம்பி நீ வெளியில மாட்டுக்காரர் வெளியில போலாம். அவர் எந்திரிக்க சொல்லுங்க. தம்பி மாடு வெற்றி பெற்ற அறிவிக்கப்படான். மாடு வெற்றி பெற்ற அறிவிச்சிருவேன். அவர் கூட வந்து தம்பி மாட்டுக்காரர் வெளியில போ. மாட்டுக்காரர் பச்சை வண்டி வெளியில போயா. தம்பி நீ வெளியில போ. பேண்டிக்காரர் வெளியே தூக்கு. அவர் தூக்கி வெளியே தூக்கியா. காலையா சப்சிடி இறங்கக்கூடாது தம்பி. காயப்பட்டா அவர் ஒரு ஆள் இறங்கிடலாம். காயப்பட்டா ஒரு ஆள் இறங்கிடலாம். காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாடா வடவடமா? வெள்ளலூர் நாடு தூக்கிக்கொண்டை சேர்ந்த மந்த கருப்பணசாமி கோவில் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.